அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவத்தில் அக்னிவீர் பணிக்கு வந்து விண்ணப்பங்கள் வரவேற்புன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த அக்னிவீர் பணிக்கு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்க வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதை பற்றிய முழுமையான தகவல் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதற்கான கல்வி தகுதி என்ன, எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற தகவல் தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி தகவல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்திய ராணுவத்தில் அக்னிவீர் பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய ராணுவத்தில் அக்னிவீர் பொதுப்பணி, அக்னிவீர் தொழில்நுட்பம், அக்னிவீர் எழுத்தர் மற்றும் ஸ்டோர் கீப்பர் தொழில்நுட்பம், அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன், இதற்கெல்லாம் அந்த பணிகளுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்து அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்து சிப்பாய் நிலையிலான தொழில்நுட்ப நர்சிங் உதவியாளர், சிப்பாய் நிலையிலான பார்மா, அடுத்து அக்னிவீர் பொதுப்பணி, இராணுவ மகளிர் காவல் ஆகிய பிரிவுகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன கொடுத்துருக்காங்க. எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள். எந்தெந்த மாவட்டம் அப்படி பார்த்துக்கோங்க. கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள். புதுவை யூனியன் பிரதேசத்தில் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாவட்டம், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளின் அனைத்து மாவட்டங்களிலும் திருமணம் ஆகாத, அதாவது திருமணம் ஆகிடக்கூடாது, ஆண்கள் பெண்கள் ஆகியோர் விண்ணப்பிக்கலாம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் அக்னிவீர் பணியிடத்திற்கு தங்கள் தகுதியின் அடிப்படையில் ஒரே நேரத்தில் 2 பிரிவுகளுக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் 2 ஜாபுக்கு விண்ணப்பிக்கினாலும் விண்ணப்பிக்கலான் இருக்காங்க. பொது தகுதி தேர்வு ஆன்லைன் முறையில் தமிழ் உள்பட 13 மொழிகள் நடத்தப்படும். தமிழ் உள்பட 13 மொழிகள் இந்த எக்ஸாம் நடைபெறும். அடுத்து ITI diploma முடித்தவர்கள் மற்றும் NCC தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு இதில் போனஸ் மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும். யாருக்கெல்லாம் போனஸ் மதிப்பெண் பார்த்துக்கோங்க. ITI முடிச்சுக்கலாம் அல்லது டிப்ளமோ அல்லது NCC முடித்தவங்களுக்கு வந்து போனஸ் மதிப்பெண் ஒன்றுன்னு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் அதற்கான இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. www.joinindianarmy.nic.in என்ற இணையதளத்தில் மட்டுமே வந்து விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான பதிவு தேதி வந்து கடந்த 12ஆம் தேதி அன்று தொடங்கி வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று முடிவடைகிறது. வரும் ஜூன் மாதம் ஆன்லைன் எழுத்துத் தேர்வு நடைபெறும். எப்போ எழுத்துத் தேர்வு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நடைபெறும். இதற்கு அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் எப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி. இதற்கான நுழைவுச் சீட்டுகள் ஆன்லைனில் வழங்கப்படும். அடுத்து அவற்றை பெற விண்ணப்பதாரர்கள் மேற்கண்ட இணையதளத்தையும் அவர்களின் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சலையும் தொடர்ந்து பார்த்து வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு இருக்காங்க. இதை பற்றிய விவரங்களை தெரிஞ்சுக்கொள்ள அடுத்து நம்ம அப்ளை பண்ணோன்னா அதை பற்றிய விவரங்கள் வந்து நம்ம வந்து மின்னஞ்சல், அதாவது மெயிலுக்கு வந்து அனுப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து கூடுதல் விவரங்களுக்கு சென்னை ஜெயின் சர்ச் கோட்டை வளாகத்தில் அமைந்துள்ள இந்திய இராணுவ ஆட்சேர்ப்பு அலுவலகத்தை தலைமை மையம் நேரிலோ அல்லது நம்பர் கொடுத்துருக்காங்க 04425674924 என்ற தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம்னு இருக்காங்க. அதனால் அந்த அக்னிவீர் பணிக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.